poongaatru நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோட்ல சர்க்கரை நோயில என்னெல்லாம் வேக்சின் எடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இந்த எபிசோட்ல சர்க்கரை நோயினால வரக்கூடிய நரம்பு பாதிப்பு என்ன அப்படின்றத பார்ப்போம். சர்க்கரை நோயில இம்பார்ட்டண்ட்டா மேஜரா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான எமர்ஜென்சி நரம்பு ப்ராப்ளம் வந்து ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக் வந்து யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது ஒரு எமர்ஜென்சி ப்ராப்ளம். உங்களுக்கு உங்களுக்கோ இல்லை உங்க பக்கத்துல யாருக்கோ ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் இருக்கு, திடீர்னு கை கால் வரல, இல்லை பேச முடியல, வாய் ஒரு பக்கம் கோணிக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அக்யூட் மேனிஃபெஸ்டேஷன் இருக்குன்னா உடனே எமர்ஜென்சி ரூம் போயிடுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ சீக்கிரம் பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போறோமோ அவ்வளோ ஸ்ட்ரோக்கை நம்மளால ட்ரீட் பண்ண முடியும். நரம்பு டாக்டரை உடனே கூப்பிட்டு அவங்க ஸ்ட்ரோக்கை ட்ரீட் பண்றதுக்கு ஒரு ப்ரோட்டோகால் வச்சிருப்பாங்க. அந்த ப்ரோட்டோகால் மூலமா ஸ்ட்ரோக்கை ட்ரீட் பண்ண முடியும். இது எமர்ஜென்சி ப்ராப்ளம், இதை மிஸ்ஸே பண்ணக்கூடாது. ஸோ சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரோக்குக்கான ரிஸ்க் ரொம்ப அதிகம். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்க்கரையோட அளவு கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை தவிர நம்ம பார்க்கக்கூடிய காமன் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம். காலில் ஒரு எரிச்சல், மரமரப்பு, இல்லை லாஸ் ஆஃப் சென்சேஷன். இதை நம்ம ப்ரீவியஸ் எபிசோட்லையும் பார்த்தோம், அந்த ஃபுட் கேர் எபிசோட்லையும் பார்த்தோம். ஸோ அது வந்து நரம்பு தான் உங்களோட சிக்னலிங். அந்த கால்லேருந்து வரக்கூடிய இந்த பெயின் ரிசப்டார், சென்சேஷன் ரிசப்டார் எல்லாமே உங்கள் மூளைக்கு எடுத்துகிட்டு போகிறது உங்கள் நரம்பு மண்டலம் தான். ஸோ சர்க்கரை அதை அஃபெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு லாஸ் ஆஃப் சென்சேஷன், இல்லை காலில் ஒரு கான்ஸ்டன்ட் எரிச்சல், அவங்களால தூங்கவே முடியாது ராத்திரி, அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஒரு சில பேருக்கு அது ஒண்டி தான் பிரச்சனையாக இருக்கும். இன்ஃபேக்ட் Diabetes பார்த்தோம்னா நிறைய பேருக்கு கால் எரிச்சல் தான் முதல்ல வரும், அப்புறம் தான் சர்க்கரை இருக்கிறதே அவங்களுக்கு தெரிய வரும். சர்க்கரை இதுக்கு முன்னாடி அவங்க ஸ்க்ரீனே பண்ணியிருக்க மாட்டாங்க. நரம்பு பாதிப்பு வந்த பிறகுதான் சர்க்கரை நோய் இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியற அளவுக்கு அது நரம்பு பாதிப்பு வந்து தூங்க முடியாம கஷ்டப்படலாம், ஸ்லீப்லெஸ்னஸ் வரலாம். ஸோ அது common cause of peripheral neuropathy. இன்னும் ரொம்ப அட்வான்ஸ்டாக போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ்னால அட்டனாமிக் நியூரோபதியும் வரலாம். Bladder control problem, bowel control problem வரலாம். சில சமயம் எழுந்து நின்றா பிளட் ப்ரெஷர்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கலாம், ஒரு தடுமாற்றம் இருக்கலாம் எழுந்து நிற்கும் போது, ஒரு கான்ஸ்டன்ட் ஒரு தலை சுத்தல், அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் இருக்கலாம். அதுவும் ஒரு வகையான நியூரோபதி தான், அது அட்டனாமிக் நியூரோபதி. இப்போ ரொம்ப காமனாக ஒரு சில பேருக்கு அந்த ரிப் கேஜ்லலாம் எரிச்சல் பார்க்குறோம். அதாவது நிறைய பேர் அவங்க வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்னு பா நினச்சி வயிறு டாக்டர் பார்ப்பாங்க. பட் சில சமயம் அந்த ரிப் கேஜ்லலாம் கூட உங்களுக்கு நரம்பு இருக்கு. இந்த சர்க்கரையோட அளவை நீங்கள் அஃபெக்ட் கண்ட்ரோலில் வைக்கலைன்னா அந்த இடத்துலையும் நியூரோபதி வரலாம். இன்டர்காஸ்டல் நியூரோபதியும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வயிறு வலி மாதிரியே ப்ரெசென்ட் பண்ணலாம். சில சமயம் சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணி சர்க்கரையை ரொம்ப எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணும்போது அந்த வலி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல மிக முக்கியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் ட்ரீட்மெண்ட் வந்து உங்க சுகரோட அளவை நீங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். நரம்பு டாக்டர் பார்க்கணும், நரம்பு டாக்டர் கொடுக்குற மெடிசன்ஸை எடுக்கணும். பட் நிறைய தடவை நாங்கள் இது என்ன கவுன்சிலிங் பண்றோம் அப்படின்னா, சர்க்கரையோட அளவு உங்களுக்கு உடம்புல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது நியூரோபதி கொஞ்சம் வர்சன் ஆகலாம். அதாவது சில சமயம் பேஷண்ட் சொல்லுவாங்க, மேம் நீங்க கொடுத்த மெடிசன்ஸ் எடுத்தேன், சுகர் குறைஞ்சிருக்கு, ஆனா கால் எரிச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இப்போ இன்னுமே என்னால் தூங்க முடியல அப்படின்வாங்க. But that is just a phase. ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்ல அது தானா சரியா போயிடும். சுகரோட அளவு குறையும் போது நியூரோபதி, ரெட்டினோபதி, கண்ணில் இருக்கிற ப்ராப்ளம் கூட கொஞ்சம் டிரான்சியண்டா வர்சன் ஆகலாம். பட் அது ஒரு ஃபேஸ், அந்த சமயத்துல அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு பேசிக்கா ரீஅஷூரன்ஸ் கவுன்சிலிங் தான். கால் நரம்பு பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுதுன்னு சர்க்கரையோட அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணாம இருக்க முடியாது. ஸோ மூளை ட்ரீட்மெண்ட், சுகர் கண்ட்ரோல் தான் அதுக்கு இம்பார்ட்டன்ட். அதை நீங்க பண்ணி ரெகுலர் ஃபாலோ அப், உங்க டாக்டர் கொடுக்குற மெடிசன்ஸ் எடுத்து ஃபாலோ பண்ணி நம்ம ப்ரீவியஸ் எபிசோட்ல பார்த்த மாதிரி ஃபுட் கேர் பண்ணீங்கன்னா மேஜர் ப்ராப்ளம் வரதுக்கு முன்னாடி இதை நம்ம தவிர்க்கலாம். ஸோ சர்க்கரையோட அளவு கண்ட்ரோலில் இல்லைன்னா செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷனும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. Male and female sexual dysfunctions ரொம்ப காமனாக பார்க்குறோம். அந்த ப்ராப்ளம்ஸ்னால இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை பிறக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ சர்க்கரையோட ஸோ இதுக்கு common denominator for all these problems பார்த்தீங்கன்னா sugar, weight management, lifestyle, blood pressure, cholesterol, இதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் வச்சோன்னா கூடியமான மட்டும் இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வராமல் நம்மளால அழகாக எடுத்துகிட்டு போக முடியும். இந்த எபிசோட்ல சர்க்கரை நோயினால வரக்கூடிய நரம்பு பாதிப்பு என்னலான்றதை பார்த்தோம். அடுத்த எபிசோட்ல சர்க்கரை நோயினால வரக்கூடிய சர்க்கரை நோய் இருந்தால் எந்த வகையான கேன்சர் ஸ்கிரீனிங் நமக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோவை பார்க்கறதுக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.